Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோவில் வாராகி அம்மனுக்கு saree draping வந்து செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எப்படி saree wear பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். இதுவுமே வந்து ரொம்ப சிம்பிள், டக்குன்னு வந்து முடிச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கிளாத் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதையும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. Saree எல்லாம் நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணுவோம் அதே மாதிரி தான் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபோல்ட் பண்ண பண்ணவே அதை வந்து அழகாக மடித்து தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த வியர் பண்ணும்போது கரெக்டாக நிற்கும். அப்படி இல்லை அப்படின்னா உருவிட்டு வந்துடும், கிளாத் வந்து தனியாக நிற்காது. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணும்போதே நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்து விடுங்க. இந்த மெத்தட் saree ட்ராப்பிங்க்கு வந்து ஒரே ஒரு கிளாத் போதும். நான் ஆல்ரெடி சொன்ன saree ட்ராப்பிங்கில் வந்து நான் மூணு கிளாத் சொல்லியிருப்பேன். ஒரு கிளாத் வந்து இடுப்பு பகுதிக்கும், ஒரு கா ஒரு கிளாத் வந்து மாராப்புக்கு, அப்புறம் ஒரு கிளாத் வந்து சுற்றி கட்டி விடுறதுக்கு, அந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு கிளாத் போதும். கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து சுற்றி கட்டி விட போகிறோம் அதுக்காக. ஸோ ரொம்ப ஈஸி. நான் ஆல்ரெடி சொன்ன பார்ட்டை விட இது வந்து ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபோல்ட் பண்ண அந்த சாரியை அப்படியே அம்பாளுடைய தோள் பகுதியில் வச்சு பின்னா பின்புறமாக நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிற பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இடுப்பு பகுதியில் நுழைச்சி வெளிப்புறமாக எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஃப பார்க்குறதுக்கு தான் கஷ்டம் போல் இருக்கும், ஆனால் குயிக்காக வந்து கட்டி முடிச்சிடலாம். இடுப்பு பகுதியில் கொண்டு வந்து அகைன் வந்து நம்ம வந்து பின்னாடி இருந்து முன்னாடி கொண்டு வரணும். திருவாச்சி இருக்கிறதால எனக்கு சிரமம். இப்படி திருவாச்சி இல்லாத விக்கிரகங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக, இன்னுமே ஈஸியாக கட்டிடலாம். உள்ளே கொண்டு வந்து கால் பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த கால் பகுதிக்கு சுற்றி மேலே எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப ஈஸி, அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. ஃபினிஷ் பண்ணிவிட்டு ப சொல்கிறேன் இருங்க. ஏன்னா சிலர் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்க மாட்டாங்க, டக்குன்னு வந்து முடிக்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக saree wear பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எங்களால் எடுத்துக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடலாம். அந்த அம்பாளுடைய பாதத்துக்கு மேலே கிளாத் வந்து இழுத்து விட்டு கொஞ்சம் டைட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகிடும். பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் அழகாக காட்சி அளிப்பாங்க. இப்போ பின்னாடி இழுத்துட்டு வந்தோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக பின் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் லூஸ் விட்டோம் அப்படின்னா கூட அந்த மாராப்பு வந்து வெளியில் வந்துடும். அதுக்காக அம்பாள் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக ரெடி ஆயிட்டாங்கல்ல. ஸோ saree drop பண்ணவே தெரியாது, குட்டி குட்டி விக்கிரகங்களுக்கு saree drop பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மெத்தட் வந்து ரொம்ப அழகாக சூட் ஆகும். ஈஸியாக வந்து வியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சந்தனம், மஞ்சள், குங்குமம் அலங்காரத்தோட அம்பாள் ரொம்ப கம்பீரமாக உட்காந்துட்டு இருக்கால. இந்த மாதிரி நான் அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அம்பாளை வந்து பார்த்துட்டே ரசிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம வந்து என்னதான் ரெடிமேடில் வந்து வாங்கி அம்பாளுக்கு வந்து saree drop பண்ணி விட்டாலும் நம்ம கையால் எப்படி அது எவ்வளோ சொதப்பிட்டு வந்தாலும் சரி, ஆனால் அம்பாளுக்கு அந்த சாரீ ட்ராப் பண்ணி விட்டுட்டு அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது அப்படி ஒரு மன திருப்தி. நான் இந்த ஒரு ரீசனுக்காக தான்
இன்னமும் வந்து நான் ரெடிமேட் சாரீ வந்து ட்ராப் பண்ணுறதில்ல, என்னோடய கையால் கிளாத் வச்சு தான் வந்து நான் சாரீ வந்து ட்ராப் பண்ணி விடுவேன். ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம தினந்தோறும் அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் மாற்றுறோம் இல்லையா, அந்த வஸ்திரம் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது வந்து நான் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்பேன். அகைன் வந்து நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா அப்போ வந்து அதை நான் வந்து மறுபடியும் அம்பாளுக்கு வந்து வியர் பண்ணுவேன். சுவாமிக்கு, அதாவது நான் வழிபாடு செய்கிறதுக்காகவே இந்த மாதிரி ப்ளவுஸ்லேருந்து நான் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுப்பேன். இதுக்காகவே நான் வந்து அந்த ப்ளவுஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து தனியாக அந்த பூஜைக்காக தனியாக வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ப்ளவுஸ் அது புதுசாக இருந்தாலும் சரி, அதில் கட் பண்ணிட்டாலும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி தச்சு அதை வந்து கட் பண்ணி வேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டுட்டு அதை வந்து நான் சுவாமிக்கு எடுத்து வைக்கவும் முடியாது. அதனால் தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே. அம்பாள் இன்றைக்கி சிவப்பு நிற வஸ்திரத்தில் ரொம்ப அழகாக காட்சி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்ச நேரம் அலங்காரம் பண்ணிவிட்டு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அம்பாளை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் அம்பாளுடைய இந்த அலங்காரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சாரீ ட்ராப்பிங் வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் தடவை யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.